மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி Kanni ராசியிலே இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3 நாள்ல அஸ்தம் சித்திரை அனைவருக்கும் கிடைக்கணும். காரணம் என்னன்னா, இதை பார்க்கின்ற கேட்கின்ற அனைவருடைய வாழ்க்கையிலும் எல்லாம் வல்ல இறையருள் மட்டுமே முழுமையாக உங்களை காத்து நிற்கும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது Maayan Mayam இதனுடைய வெற்றிக்கும் இதனுடைய வளர்ச்சிக்கும் திருத்தணியிலே அமைகின்ற அந்த சனீஸ்வரனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் இந்த மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவதுதான் காரணம். முழுமையான நற்பலனுங்க. இந்த முழுமையான புண்ணிய பலன் Kanni ராசியில கிடைக்கும்னு சொல்லி தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த வகையில் நவ கிரகங்களில் நடுநாயகமாக இருக்கக்கூடிய ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடியவன் தான் சூரியன். மற்ற கிரகங்களுடைய நன்மை தீமைகளுடைய நம்ம கர்மாவுக்கேற்ற பலனை தந்தாலும் கூட என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியன் ஒருவன் நமக்கு துணையாக அரணாக பலமாக இருந்து விட்டால் மற்ற கிரகங்களுடைய பாதிப்பு இல்லை. அதனால தான் மற்ற கிரகங்களுடைய பயிற்சி நீண்ட காலத்தை எடுத்துக்கிட்டாலும் கூட குறுகிய கால பயிற்சி கிட்டத்தட்ட ஒரு 30 நாட்கள். அப்படிப்பட்ட அந்த சூரிய பயிற்சி நான் மாயன் மயில தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். சூரியனை பொறுத்த வரைக்கும் 17/8/2024 கடகராசியிலிருந்து அவர் சிம்மராசிக்குள் நுழைகின்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 17/9/2024 செப்டம்பர் வரை அவங்க இருக்கின்றார். சிம்ம சூரியனாக பலன் தருகின்றார். அற்புதமான ஒரு காலம் இது. Kanni ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். Kanni ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டுக்கும் சந்தித்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு தருமா இந்த சூரிய பெயர்ச்சின்னா கண்டிப்பாக தரும். காரணம் என்னன்னா, Kanni ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடம் ரண ருணஸ்தானம்னு சொல்லுவாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ரோக சனியாக இருந்தாலும் கூட, சனி பகவான் இப்போ வக்ரகதியினா இருந்தாலும் கூட இதுவரை அவருடைய முழுமையான பலனை பெற முடியாத ஒரு காரணம். என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு சனியை பார்த்து நம்ம பயப்படவே வேண்டாம். இவர் கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது. இவர் தடுத்து விட்டால் யாராலும் கொடுக்க முடியாது. சனி பகவான் ஒரு ராசி, அதாவது ஒரு பெயர்ச்சி இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த பெயர்ச்சியினுடைய கிரகத்தை வைத்து மட்டுமே நம்ம முழுமையான பலனை சொல்ல முடியாது.
மற்ற கிரகங்கள் எவ்வாறு இருக்கின்றது அந்த இடத்துலன்னு பார்க்கணும். அந்த வகையில் என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கிரகங்கள்ங்க இந்த சோழி பிரச்சனை, ரெண்டு கிரகம் சூரியனும் சனி பகவானும் உங்களுக்கு நற்பலனை தரப்போகின்றார்கள். இந்த ரெண்டு கிரகமும் உங்களுக்கு இழந்ததை திரும்ப பெறப்போகின்றார்கள். துன்பத்திற்கும் கண்ணீருக்கும் பலனை தரப்போகின்றார்கள். அந்த வகையில சூரியன் சற்று சாதகமாக இருப்பதனால பெரிய பதவிகள் அரசு துறையில, பொது வாழ்க்கையில, தொழில நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். எனக்குன்னு ஒரு சொந்த வேலை இல்லையே என்று கலங்கியவர்களுக்கும், வேலையில் இருந்தும் கூட முன்னேற்றம் இல்லை என்று கவலைப்படுபவருக்கும், அரசு துறையில உதவி பெரிய பதவி அடையவில்லையே என்று கலங்கிய கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்கும் நல்ல முன்னேற்றத்தை தரும். இதுவரை உங்க தொழிலில் இருந்து வந்த இடைப்பாடுகள், குறுக்கீடு செய்தவர்கள், உங்களுக்கு பிரச்சனை பண்ணவங்கலாம் இனி படிப்படியாக அவர்கள் விலகி செல்வதையெல்லாம் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க, பிரச்சனைகளை எதிர்கொண்டு வெற்றி பெறும் சக்தி கிடைக்கும். இது ஒண்ணுதான் நான் சொல்ல போறேன். காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு உடல் பலம் மட்டும் அல்ல, மனபலம் மட்டும் அல்ல, தெய்வ பலம் மட்டும் அல்ல, இந்த மூன்று பலனும் சரியாமையிலும் ஒண்ணு குறைஞ்சாலும் போச்சுங்க. மூன்று பலனையும் முழுமையாக தரக்கூடிய சக்தி ரெண்டு கிரகங்களுக்கு உண்டு. அதுதான் சனி பகவான். கர்மாவின் கர்த்தா ஆகிய சனி பகவானும் சூரிய பகவான், அந்த ரெண்டு பேரும் அற்புதமான மாற்றத்தை கன்னிராசிக்கு தரப்போகின்றார்கள். கவலையே பட வேண்டாம். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து போராடுகின்ற மனோதிடம், மனோ தைரியத்தை சூரியன் உங்களுக்கு இந்த சூரிய பயிற்சியிலே சிம்ம சூரியனாக உங்களுக்கு பலன் தரப்போகின்றார்கள். பழைய கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுகின்ற ஒரு சூழ்நிலையை அமைத்து தருவார். பாதியில் நின்று போன வேலைகள் தடை நீங்கி நிம்மதியான முறையில நடைபெறும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வருமானம் திருப்திகரமாக இருக்கும். எதிர்பாராத பணம் எதிர்பாராத திசையிலிருந்து எதிர்பாராத முறையில் உங்களுக்கு கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம். பொருளாதார நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளும் குறைவதற்கான சூழ்நிலை அமையும். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. தவறான மனிதர்கள், தவறான பழக்க வழக்கங்களுடைய தொடர்பு இருந்தால் இந்த குறுகிய காலத்துல வேண்டான்னு நிறுத்திடுங்க. ஏன்னா அவர்களால் பாதிப்போ அவர்களால் மன கஷ்டமோ வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்துல எதிர்பாராத பணம் எந்த வகையில இருந்தாலும் கிடைக்கும். அதாவது கொஞ்சம் சிறு சேமிப்பும் தேவை. அதிக ஆடம்பரமான அதீத ஆசைகளை தூண்டுகிற சூழ்நிலையை ராகு தருவதனால கொஞ்சம் கவனமா இருங்க. மனதை அளவோடு வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை யாற்றும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது சிறப்பு. பிற விஷயத்துல மூக்கம் நுழைக்காம இருக்கிறது இந்த சிறப்பு. அதே நேரம் புத்திரபாக்கியம் போன்ற சுப நிகழ்ச்சிகளும் குறைவிராது. குறிப்பா யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்தும் ஆதரவாகவே செஞ்சிருக்கின்றது. காரணம், இந்த ராகு யோககாரகன் நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தை, நல்ல பேரு கொடுத்தாலும் கூட அதுல சங்கடங்களை தந்து கொண்டிருக்கின்றார். அதனால கவனமா இருங்க. அதே நேரத்துல செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சிறப்பா இல்லை. அதனால இட சம்பந்தமான பிரச்சனை இருப்பதனால ஒரு இடம் வாங்கும்போது முன்னுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு வாங்குங்க. அதாவது எனக்கு குறிப்பா சொல்ல போனா கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம், அதில் பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுங்க. சின்ன சின்ன கோபத்தெல்லாம் வெளிப்படுத்தாதீங்க. ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் அது உங்களுக்குள்ள இருக்கலாம். அதை மூன்றாவது மனிதர்களை பங்கிடுகின்ற சூழ்நிலையை அமைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பது போல கூட செவ்வாயும் ராகுவும் சிறப்பாக இல்லாத ஒரு காலகட்டம். கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருப்பீர்களானால் என்னை பொறுத்தவரை இந்த சனியும் சூரியனும் பக்கபலமாக இருப்பதனால கவலைப்பட வேண்டாம். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவர்கள் அமைத்து தருவார்கள். மனநிறைவிற்கு குறைவு இருக்காது. காரணம் என்ன, ஏன் மனநிறைவுக்கு குறை இருக்காது அப்படின்னு சொன்னா சூரியன் என்னை பொறுத்த வரைக்கும் பிதுக்களுடைய ஆசி முழுமையா இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டாம். அதே நேரத்தில் லாபஸ்தானத்துல சூரியன் நிலை கொண்டு இருப்பதனால நிதி உதவி கிடைக்கும். பொருளாதாரத்தில் அதான் சொன்னேன் இல்லையா, பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் பெறுவதற்கான எதிர்பாராத விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய சில யோக பலன்களையும் அவர் சூரியன் தர காத்திருக்கின்றார். புதிய தொடர்புகள் கிடைக்கும். சில அறிமுகம் இல்லாத மனிதர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் சிலர் வெளிநாடு செல்வதற்கும் சிலர் வெளிநாடு செல்வதற்கான முயற்சி இருந்தால் கூட அந்த வெளிநாடு செல்வதற்கான ஒரு நல்ல முயற்சி கிடைக்கும். அதே நேரம் வெளிநாட்டில் போயிட்டு படாத பாடுபட்டவர்களுக்கு கூட ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலையை சூரியன் அமைத்து தருவார். புதிய வாய்ப்புகளும் புதிய சந்தர்ப்பங்களையும் சூரியன் இந்த சிம்ம சூரியனாக கன்னிராசிக்கு அமைத்து தருவார். குறிப்பாக சொல்ல போனால் வருமானம் படிப்படியாக குறையும். பிள்ளைகளோட நலனில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகளுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் முழு கவனத்தோடு இருங்க. தவறான பாதையை நோக்கி செல்கின்ற மனோநிலை ராகுதுவும் செவ்வாயும் தர இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வேறுங்க, இப்போ மட்டும் நீங்கள் சரியாக அமையவில்லை என்றால் வெற்றி நோக்கி நகர்வது பின்னால் வருத்தப்படுறதில்ல, காரணம் இல்லை. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு ஒரு அருமையான காலகட்டம். இதை கடந்து விடுங்க. இந்த ஒரு மாதம் மட்டும் மனசையும் உடம்பையும் நல்ல முறையில் வச்சுக்கிட்டீங்கனாலே போதும், வெற்றி உங்களுக்கு வசப்படும். அதே நேரம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். என்ன மனசையும் கொஞ்சம் தவறான பழக்க வழக்கூட மாணவருடைய தொடர்பு இல்லாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று படிப்பில் கவனமாக இருந்தாலே போதும், வெற்றி எளிதில் வசப்படும். நினைத்த துறை கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். என்னை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகியோர் சிறந்த சுபபலம் பெற்றிருப்பதனால கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற அந்த நிலை ஏற்படும். ஒரு மனிதனுக்கு நாணயம் முக்கியம். அந்த நாணயத்தை எப்படி சொல்வாங்க? வாக்கு தானே. இதுவரை கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போராடிய உங்களுக்கு ரெண்டு பேருங்க, தேவகுருவும் அசுரகுருவாகிய சுக்கிரனும் துணை இருப்பதனால சுபபலம் பெற்று இருப்பதனால இந்த சூரிய பயிற்சியில சிம்ம சூரியனாக இருக்கின்ற காலத்துல கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் அமையும். அதே நேரத்துல இந்த ரெண்டு கிரகங்களும் ஒரே நேரத்துல நற்பலனை தருமானா தராது. ஆனா உங்களுக்கு ஒரு வாய்ப்புங்க, ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த ரெண்டு பேருமே உங்களுக்கு சுபபலம் பெற்று இந்த காலகட்டத்தில் இருப்பதனால கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதோடு எடுத்த காரியத்தில் வெற்றியை நோக்கி நகர்த்துகின்றது. கவலை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வை, குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் நடப்பதற்கின்ற சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் பெண் பிள்ளைகளுக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசு துறையில் இருப்பவங்க இன்னும் கவனமாக இருங்க. உங்க பேருக்கு களங்கம் இருப்பிக்கின்ற, உங்க புகழுக்கு களங்கம் இருப்பிக்கின்ற சூழ்நிலையில கூட இருப்பவர்களே இருக்கிறாங்க. உங்க வாழ்வு, உங்களுடைய வெற்றிக்கு அவர்கள் தடையா இருக்காங்க. அவர்கள் யார் என்பதை இனம் காட்டி கொடுப்பதுல சூரியனுக்கு நிகர் கிடையாது. அவர்கள் யார் என்பதை புரிந்து கொண்டு அவர்களை விட்டு விலகி சென்று விடுங்கள். அவ்வாறு செல்வது நம்ம நல்லதுதான். ஏன்னா பகையை எதிர்த்து போராடுவதை விட விலகி செல்வது, துஷ்டனை கண்டால் தூர விலகு. அது இந்த காலகட்டத்துல இந்த ராசியில் இருக்கின்ற பெண்களுக்கு அவசியம். குறிப்பா சொல்ல போனா புதன் சூரியனோடு இணைந்து லாபஸ்தானத்துல நல்ல அமைப்பு, ஒரு அருமையான சந்தர்ப்பம். சுபகாரிய தடைகள் நீங்கும். என்னை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செய்து முடிக்கின்ற அருமையான ஒரு சந்தர்ப்பம் இந்த சூரியனுடைய பெயர்ச்சி. சிம்ம சூரியனாக அதிக நற்பலனை பெறக்கூடிய 12 ராசியில நீங்களும் ஒருவர். அதே நேரம் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், எத்தனையோ பரிகாரங்கள் நானும் சொல்லிவிட்டேன். இருந்தாலும் கூட இந்த சிம்ம சூரியனுக்கு ஒரே பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 12 ராசிக்காரர்களுமே காலையில் எழுந்து சூரியனை பார்த்து மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. மந்திரம் சொல்ல வேண்டாம், தந்திரம் சொல்ல வேண்டாம், 10 காசு செலவு கிடையாது. மனமுருக ஒரு 5 நிமிஷம் என் வாழ்வுக்கெல்லாம் நான் இழந்ததை நான் திரும்ப பெறுவதற்கும், தடையில்லாத நிம்மதியான வாழ்வு அமைவதற்கும், பேரும் புகழும் பெறுவதற்கும் வாய்ப்பு தாங்கன்னு கதிரவனை வழிபாடு செய்யுங்கள். காரணம் என்னன்னா, குரு இல்லாதவருக்கும் குரு சூரியன் தான். எந்த கவலை வந்தாலும், அதாவது சூரியனை கண்ட பனி போல்னு சொல்லுவாங்க எல்லாரும். எந்த கவலை இருந்தாலும், எத்தனை கர்மாவின் பாதிப்பு இருந்தாலும் கூட சூரியனை கண்ட பனி போல் விலகும். அதே நேரத்தை ஒன்று சொல்றேங்க, பலம் வாய்ந்தவன் ராமாயணத்தை நகர்த்தி செல்வதே, தோளில் சுமந்து செல்வதே அனுமன் தான். அந்த வகையில பார்க்கும்பொழுது அனுமனுக்கே குரு யாருன்னா சூரியன் தான். ஒரு இதை கேட்குறீங்கள, நான் சொல்றதை பார்க்குறீங்களே, இதை கொடுத்து வைத்தவர்கள் என்றே சொல்வேன். என்னோட வாழ்க்கையில எத்தனையோ கவலைகளும் துன்பங்களையும் துயரங்களையும் பிரச்சனைகளையும் நம்பிக்கை துரோகங்களையும் நான் சந்தித்த பொழுது கூட காலையில் எழுந்து கதிரவனை வணங்குவதை நான் விட்டதே இல்லைங்க. அதைத்தான் உங்களுக்கு சொல்கின்றேன். சிம்ம சூரியனாக இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். காலையில் எழுந்து கதிரவன் சூரியன் வந்த பிறகு எந்திரிக்கிறதை விட சூரியன் வருகைக்கு காத்து நீங்கள் வழிபட்டு தான் பாருங்கள். இந்த ஒரு மாத காலம், இந்த ஒரு மாதம் நீங்க சூரியனை தொடர்ந்து வழிபட்டு பாருங்கள். காலை நேரத்துல வெற்றி வசப்படும், இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சிம்ம சூரியனாக இருக்கின்ற இந்த சூரிய பெயர்ச்சி.